கசாப்பு கடைக்கும் இறைச்சி கூடத்துக்கும் போகக்கூடிய ஸ்திதியில் இருக்கும் பசுக்களை காப்பாற்றுவதுதான் இங்கே நமக்கு முதன்மையான குறிக்கோள். அதில் கணிசமான அளவுக்கு இந்த தோலி சேகரிப்பு நமக்கு சகாயம் பண்ணும் என்பதில் சந்தேகமில்லை. சிறுதுளி பெருவெள்ளம். கவனக்குறைவு சிறிதுமில்லாமல் இந்த சுலபமான காரியத்தை செய்தால் அந்த வெள்ளத்தை பிரத்யட்சமாக பார்க்கலாம். கோபாலகிருஷ்ணனின் அருள் வெள்ளத்தையும் பெறலாம். கோசம்ரக்ஷணம் நம்முடைய அத்தியாவசிய கடமையாதலால் இதை நடைமுறை சாத்தியமில்லாத காரியம் என்று தள்ளிவிடாமல் சில சிரமங்கள் இருந்தாலும் அவற்றை சமாளித்துக் கொண்டு கஷ்ட நஷ்டப்பட்டாவது அவசியம் இதை செய்ய வேண்டும். அப்படி ஒன்றும் கஷ்டம் நஷ்டம் பெரிதாக வந்துவிடாது. பால் மறுத்த பசுக்களை கட்டி தீனி போட முடியவில்லை என்பதால் தானே அவற்றை கசாப்பு கடைக்கு அனுப்புவது. அப்படி தாய் தெய்வமும் தெய்வ தாயுமான கோ கொலைக்களத்துக்கு போகிறதுதான் பெரிய கஷ்டமும் நஷ்டமும். இது நேராமல் பார்த்து கொள்வதற்கு செய்கிற எந்த முயற்சியும் கஷ்ட நஷ்டங்களில் சேராது. காய்கறி தோலி மாதிரி சாதம் வடித்த கஞ்சி பசுவுக்கு ஆகாரமாதலால் அதையும் சேகரித்து பசுக்களுக்கு சேர்க்கலாம். ஆனால் இப்போது பெரும்பாலான வீடுகளில் குக்கர் சமையல் வழக்கம் வந்துவிட்டது. அப்படி இல்லாத இடங்களில் இந்த கைங்கரியமும் செய்யலாம். அரிசியை ஜலம் விட்டு அலம்புகிற கழுநீர் என்கிற கழிவு நீரும் கூட பசுவுக்கான ஆகாரம்தான். அதுவும் பசு வயிற்றுக்கு போகும்படி செய்யலாம், செய்ய வேண்டும். வீட்டுத் தோட்டங்களில் ஒரு சின்ன திட்டில் பசுவுக்கென்றே அகத்திக்கீரை பயிரிடுவது என்று ஏற்பட்டுவிட்டால் அதுவும் கோவதை நின்று கோ ரக்ஷணம் நடப்பதற்கு கணிசமான உபகாரம் செய்தது ஆகும். அகத்திக்கீரையை பசு பரம பிரீதியோடு சாப்பிடும். பகவான் வாசுதேவனின் வயிற்றுக்கே போடுவதாக நினைத்து இப்படியெல்லாம் எந்த முறையிலேனும் நாம் ஒவ்வொருவரும் பசுக்களை அவசியம் ரட்சிக்க வேண்டும். அந்த உணர்ச்சி வந்துவிட்டால் சிரமமே ஏற்பட்டாலும் அது சிரமமாக தெரியாது. மனமிருந்தால் வழியுண்டு. இந்த விஷயத்தில் நிச்சயமாக மனம் இருந்தே ஆக வேண்டும். அப்போது வழியும் தானே பிறக்கும். காப்பு விடுதிகள். முடிவாக சகல மக்களும் ஒன்று கூடி நடத்த வேண்டிய பணி என்னவென்றால், ஒரு பசு கூட வதைக்குப் போகாமல் வயிறு ரொம்ப தீனி பெறவும் சுகாதாரமான கொட்டில்களில் வாசம் பெறவும் செய்வதுதான். இதற்காக கறவை நின்று போன பசுக்களுக்கு என்றே ஆங்காங்கு காப்பு விடுதிகளை மக்கள் அமைத்து செவ்வனே பரிபாலிக்க வேண்டும். கறவை நின்ற பசுக்களை வைத்து காப்பாற்ற பிரியப்படாமல் இறைச்சி கூடத்துக்கு விற்கவிருக்கும் எல்லா சொந்தக்காரர்களிடமிருந்தும் அவற்றை வாங்கி இந்த விடுதிகளில் வைத்து காப்பாற்ற வேண்டும். போதிய பண்பாடில்லாத சொந்தக்காரர்களாக இருந்தால் அவர்கள் மாம்ச விலையையும் தோல் விலையையும் நினைத்து பேரம் பண்ணக்கூடும். அவர்களுக்கு பொறுமையாகவும் சாந்தமாகவும் இப்பணியில் உள்ள புண்ணியம் ஜீவகாருண்யம் இரண்டையும் எடுத்துச் சொல்லி நியாய விலைக்கோ இலவசமாகவோ விற்கச் செய்ய வேண்டும்.
பல மாட்டுக்காரர்கள் நிஜமாகவே ஏழைகளாக கஷ்டப்பட்டு கொண்டிருப்பார்கள். அவர்களிடம் இருந்து இலவசமாக எதிர்பார்ப்பதற்கு இல்லைதான். எப்படியானாலும் அதிக விலை கொடுக்க வேண்டியிருக்கிறது என்ற காரணத்துக்காக ஒரு பசுவை கூட கொலைக்கூடத்துக்கு போகும்படி பண்ணிவிடக்கூடாது. விலைக்கு மாடு வாங்குவது, விடுதி அமைப்பது, தீனி போடுவது என்றால் நிரம்ப பணம் பிடிக்குமே. அதோடு மாடோ பாடோ என்று கிழமாடுகளை பராமரிப்பது என்றால் சரீர உழைப்பும் நிரம்ப தேவைப்படுமே என்றால் இந்த பணியின் முக்கியத்துவத்தை பார்க்கிறபோது பணமும் உழைப்பும் ஒரு பெருசில்லை. பசு சேவையில் மக்கள் ஒரு குடும்பமாகச் சேர்வது இது எத்தனை அவசியம் என்று அவேர்னஸ் கிரியேட் செய்வது என்கிறார்களே, அப்படி வலுவான பிரச்சாரத்தால் ஜனசமூகத்தில் ஒரு விழிப்புணர்ச்சியை ஏற்படுத்திவிட்டால் போதும். இத்தகைய பெரிய ஜனத்தொகையுள்ள நம் தேசத்தில் தேவையான பணமும் திரளும், தொண்டர்களும் திரளுவார்கள் என்றே நம்புகிறேன். அங்கங்கே 4 பேர் விடாமுயற்சியுடன் புறப்பட்டு விட்டால் போதும், பொருள் பலம் ஆள் பலம் இரண்டும் கிடைத்துவிடும். இதில் ஒரு விசேஷம் என்னவென்றால், பணம் கொடுக்கிறவர் வேறே, சரீர தொண்டு செய்கிறவர் வேறே என்று அடியோடு இரண்டாக பிரிந்து நிற்கக்கூடாது. பணம் கொடுக்கிறவரும் கொஞ்சமாவது உடம்பால் உழைக்க வேண்டும், உடம்பால் உழைக்கிறவரும் கொஞ்சமாவது பொருள் உதவி பண்ண வேண்டும். அப்போதுதான் எல்லோருக்கும் டோட்டல் இன்வால்மெண்ட், பூரணமான ஈடுபாடு இருக்கும். அதோடு சமூகத்திலும் மக்கள் பணம் படைத்தவர், உழைப்பாளி என்று இரண்டு ஜாதிகளாக பிரிந்து நிற்காமல் எல்லோரும் ஒரே போல் கோமாதாவின் குழந்தைகளாக ஒரே குடும்பமாக ஐக்கியப்படுவார்கள். என் ஆசை என்னவென்றால், இந்துக்களான நாம் எல்லாரும் இப்படி ஒரு குடும்பமாக கோசேவையில் சேர்வதோடு மற்றவர்களுக்கும் நல்லபடியாக பிரேமையுடன் எடுத்துச் சொல்லி பிற மதஸ்தர்களையும் இதில் ஈடுபடுத்தி நம்முடைய ஒட்டுமொத்த ஜன சமூகம் முழுவதுமே ஏக குடும்பமாக ஒற்றுமையோடு இப்பணியில் ஈடுபட வேண்டும் என்பதே. மனிதாபிமானம் என்பது ஒவ்வொரு மதஸ்தருக்கும் ஒவ்வொரு விதமாக இருக்குமானாலும் ஜீவகாருண்யம் என்பது சகலருக்கும் பொதுவானது. ஆகையால் அந்த அம்சத்தை கொண்டு இந்த பணியில் இந்த நாட்டில் உள்ள அத்தனை மதஸ்தர்களும் ஒன்று சேர்ந்து தோள் கொடுக்க வேண்டும் என்பதே என் அவா. பேணுவது புண்ணியம், புறக்கணிப்பது பாபம். பசுவை பேணி காப்பது சர்வ பலன்களையும் அளிக்கும் பரம புண்ணியம். இதைச் சொல்லும் கையோடேயே அதை புறக்கணிப்பது சாபங்களை வாங்கித் தரும் மகா பாபம் என்பதற்கும் ஆதாரம் இருப்பதை சொல்லாமல் இருக்க முடியவில்லை. சூரிய வம்சத்திலே வந்த மகாத்மாவான ராஜா திலீபன் வாழ்க்கையில் இரண்டுக்கும் சான்று இருக்கிறது.
அவர் தேவலோகம் சென்றிருந்த போது காமதேனுவை பிரதட்சணம் செய்யாமல் வந்துவிடுகிறார். அந்த தப்புக்காக அவருக்கு சந்ததி வாய்க்காது என்று சாபம் ஏற்படுகிறது. சாப நிவிருத்தி என்றும் ஒன்று உண்டே, அது என்ன? அந்த காமதேனுவின் கன்றான நந்தினி சூரிய வம்சத்தின் குலகுரு வசிஷ்டரிடம் இருக்கிறது. வசிஷ்டர் சொன்னதின் பேரில் அதற்கு ஒரு மாட்டுக்காரன் செய்வதை விட பக்தியுடன் திலீபன் மேய்த்து கட்டி குளிப்பாட்டிவிட்டு இன்னும் எல்லா கைங்கரியமும் பண்ணுகிறார். பத்னி சூததக்ஷணையுடன் சேர்ந்து அப்படி பண்ணுகிறார். சாபம் நிவிருத்தியாகிறது. சாபம் நிவிருத்தியாகி ஏதோ ஒரு சாமானிய பிள்ளை பிறந்தது என்றில்லாமல் சூரிய வம்சத்துக்கு ரகுவம்சம் என்றே இன்னொரு பெயர் ஏற்படும்படியாக பெருமைகள் நிறைந்த ரகு திலீபனுக்கு புத்திரனாக பிறந்தவன்தான். அப்புறம் பகவானே ரகுராமனாக அவதாரம் செய்யவும் அதுவே அடிப்படை. முற்காலத்தில் நடந்த பசு பராமரிப்பு சொல்லி பிரயோஜனமில்லை என்றாலும் சொல்லாமலும் இருக்க முடியவில்லை. வெள்ளைக்கார அரசாங்கம் வருகிறதற்கு முந்தி ஊருக்கு ஊர், கிராமத்துக்கு கிராமம் பசுக்களுக்கு என்றே பிரத்யேகமாக மேய்ச்சல் பூமி சாசனமாக விடப்பட்டிருந்தது. கோக்ஷேமத்துக்கு உள்ள முக்கியத்துவம் தெரியாத வெள்ளைக்கார அரசாங்கம் அந்த பூமிகளையும் தர்காஸ்தாக கொடுத்துவிட்டது. பசுவின் வயிற்றில் அதிலிருந்து அடிவிழ ஆரம்பித்தது. அதே மாதிரி மந்தை கரைக்குளம் என்று பசுக்களுக்காகவே முன்காலத்தில் இருந்த குளங்கள் இப்போது எடுபட்டுவிட்டன. மைனர் இரிகேஷன் ஒர்க்ஸ், சிறிய நீர்ப்பாசன திட்டம் என்று அரசாங்கத்தில் போடுவதில் இந்த மந்தைக்கரை குளத்தையும் சேர்த்து கொள்ள வேண்டும். அநேக கிராமங்களாக இருந்தவை உருமாறித்தான் இன்றைய சென்னை மாநகராக இருக்கிறது. இப்போது மந்தைவெளி என்று இருக்கிற பேட்டை ஆதியில் மேய்ச்சல் பூமியாகவே இருந்திருக்கிறது. அமிஞ்சிக் கரையை அமைந்த கரை என்கிறார்களே, அது மந்தைக்கரை குளமாகத்தான் இருந்திருக்க வேண்டும். முன்னாளில் மாடுகளிடம் எத்தனை அபிமானம் காட்டி அதை ரட்சித்தார்கள் என்பதற்கு ஒரு சான்று சொல்கிறேன். மனிதர்களாக பிறந்தவர்கள் கடைத்தேறுவதற்காக செய்ய வேண்டிய தர்மங்களை எண் 4, அதாவது 32 அறங்கள் என்று சொல்லியிருக்கிறது. அதை இரட்டிப்பாக்கி 64 தர்மங்கள் என்றும் சொல்வது உண்டு. அவற்றில் ஒன்றாக அதீண்டு குற்றி நிறுவுதல் என்பதை சொல்லியிருக்கிறது. அது என்ன? ஒரு கோவுக்கு உடம்பிலே அரிக்கிறது. நமக்கு எங்கே அரித்தாலும் நம் கையை வளைத்து சொரிந்து கொள்கிறோம். கோவோ பின்னங்காலை கொண்டுதான் சொரிந்து கொள்வது. அப்போது சில இடங்களில் அரித்தால் அதற்கு சரியாக சொரிந்து கொள்ள வராது. அந்த மாதிரி ஏற்படும் போது அது அரிப்பெடுக்கிற பாகத்தை நேரே வைத்து தேய்த்து சொரிந்து கொள்வதற்கு வாக்காக கல்லை நட்டு வைப்பதுதான் அதீண்டு குற்றி நிறுவுதல். ஆங்காங்கே இந்த மாதிரி நட்டு வைத்தார்கள். அந்த வழியில் போகிற மாடுகள் இவற்றில் சொரிந்து கொண்டு தினவு தீர்ந்தன. இப்படி சின்ன விஷயங்களைக் கூட பரம தர்மமாக நினைத்து கோவுக்கு செய்த தேசத்தில் நாம் அதை எலும்பும் கூடுமாக்குகிறோம், வதையாவதற்கு விடுகிறோம் என்றால் அது நமக்கு பெரிய அபக்கியாதி.
தேசிய செல்வம். கோ சம்ரக்ஷணை பற்றி சொல்லும்போது பசுமடங்கள் என்ற கோசாலை நிறைய வைத்து போஷிக்கும் நம் பக்கத்து நகரத்தாருக்கும் பிஞ்சரா போல் என்று வைத்து நடத்துகிற வடக்கத்திக்காரர்களுக்கும் நன்றி சொல்ல மறக்கக்கூடாது. பழைய நாளில் கோவின் வயிற்றுக்கு யதேஷ்டமாக போடவே மேய்ச்சல் பூமிகளை பராமரித்தார்கள். டவுன் லைஃப் என்பது வந்துவிட்டதில் எங்கே பார்த்தாலும் தோட்டமா துறவா வயலா இல்லாமல் கட்டடங்களும் ஆபீஸ்களுமாகிவிட்டன. இந்த உத்பாதத்தில் மனுஷனுக்கு அத்தியாவசியமான பிராணவாயுக்கே குறைபாடு வந்துவிட்டது என்று இப்போதுதான் அரசாங்கத்தார் கொஞ்சம் கண்ணை முழித்துக்கொண்டு அங்கங்கே காலி இடங்கள், பார்க்குகள், விளையாட்டு மைதானங்கள் இருக்க பண்ணுவதில் கொஞ்சம் முனைப்பு காட்டி வருகிறார்கள். நகரவாசிகளுக்கு இவற்றையே லங்ஸ், சுவாச கோஷம் என்று சொல்கிறார்கள். அந்த லங்ஸுடனேயே கோவின் வயிற்றுக்கும் இடம் தந்து அங்கங்கே மேய்ச்சல் பூமிகளும் ஏற்படுத்த வேண்டும். பசுவை தேசிய செல்வம் என்றே சொல்ல வேண்டும். பால் வற்றின பின்பும் அது செல்வம்தான். பால் வற்றினாலும் அது ஆயுஸ் உள்ளவரையில் சாணம் கொடுத்து கொண்டேதானே இருக்கிறது. அந்த சாணம் எருவாக பிரயோஜனப்படுகிறது. இப்போது புதிதாக கோபர் கேஸ் என்று அதில் இருந்து எரிவாயுவும் எடுக்கிறார்கள். ஆனால் கோசம்ரக்ஷணம், பசுவின் பராமரிப்பு என்பது பொருளாதார முறையில் வரவுக்கும் செலவுக்கும் சரியாக ஈடுகட்டுகிறதா, லாபம் கிடைக்கிறதா என்றெல்லாம் பார்த்து மட்டும் நடக்க வேண்டிய வியாபார காரியம் அல்ல.